நம பார்வதி பதஜே ஹரஹர மகாதேவ தென்னாருடைய சிவனை போற்றி எண்ணாட்டவர்க்கும் இறைவா போற்றி தேவாநாம் ச ரிஷீநாம் ச குருங் காஞ்சன சன்னிபம் புத்திபூதம் திரிலோகேஷம் தம் நவாமி ப்ரகஸ்பதிம் சுராச்சாரியாஜ வித்மகை சுரஸ்ரேஷ்டாஜதிபகை தன்னோ குரு பிரச்சோதயா அன்பார்ந்த எங்களுடைய டிவோடினேஷன் ப்ளஸ் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர் முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை சங்கரமடம் காஞ்சிபுரம் அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் அடியுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள் நாம் தற்சமயம் நமது டிவோட்டினேஷன் ப்ளஸ் தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவானுடைய வக்கரகதி பலாபலன்கள் வக்கர பயிற்சின்னு சொல்லலாம் அந்த வக்கரகதி பலாபலன்கள் இந்த மேஷம் முதல் மீனம் ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பனிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன நன்மைகள் தீமைகளை தரப்போகிறது தான் இந்த பதிவில் நாம் விரிவாக காண்கிறோம் ஒரு வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க நல்லா தெரிஞ்சுக்கணும் பயிற்சி அப்படின்னா ஒரு இடத்தை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறது தான் பயிற்சி ஒரு இடம் பெயர்றது இப்போ இந்த வீட்டில் இருக்கோம்னா நூறு வீட்டுக்கு போகிறது தான் பயிற்சி ஆனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இடம் மாறலை அதே விஷபராசியில் தான் இருக்காரு வக்கரம் அப்படின்னா திரும்பிக்கிறது அவனுக்கு வக்கர புத்திடா அப்படிலாம் சொல்கிறோமா இல்லையா அதாவது ஆப்போசிட் நேரான புத்தி இருக்கிறவங்க நேராக நேர்மையாக இருப்பான் அவனுக்கு வக்கர புத்திங்க அவனுக்கு திரும்பின புத்தியா அதாவது தாறுமாறாக இருக்கிறது திரும்பி இருக்கிறது அப்போது அதே வீட்டிலேயே குரு பகவான் உங்களை பார்க்காமல் திரும்பி கொண்டுகிறது பேர் வக்கரம்னு பேர் அது பெயர்ச்சின்னு சொல்ல முடியாது நிறையா சேனல்களில் நிறையா டிவியில் பார்த்தீங்கன்னா அதை பயிற்சின்னு சொல்லுவாங்க நிறைய பேர் வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க வக்ரங்கிறது வேற வக்ரம் தான் கரெக்டான வார்த்தை இப்போ குரு வக்ரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்குறோம் அதற்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும் குருனா யார் இப்போ நவகிரகங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும் ஒம்பது கிரகங்கள் அவங்க இல்லாமல் இந்த உலகங்கள் இயலாது இயங்காது பனிரெண்டு ராசிகள் ஒம்பது கிரகங்கள் நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த பனிரெண்டு ராசிகளும் சிம்ம ராசி சூரிய பகவானுக்கு வீடு கடக ராசி சந்திர பகவானுக்கு வீடு மேஷம் ரிச்சிகம் செவ்வாய் பகவானுக்கு வீடு மிதனம் கன்னி புத பகவானுக்கு வீடு தனுசு மீனம் இது ரெண்டு குரு பகவானுக்கு வீடு குருவோட வீட்டில் பிறந்தவர்கள் ரிஷபம் துலாம் சுக்கர பகவானுடைய வீடு மகரம் கும்பம் சனி பகவானுடைய வீடு அப்போது ஒம்பது கிரகங்கள் பன்னெண்டு ராசிகள் அஞ்சு கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு ஐரெண்டு பத்து சூரியன் ஒன்று பதினொன்று சந்திரன் ஒன்று பன்னெண்டு வீடுகள் முடிஞ்சது ராசிகள் முடிஞ்சது ராகுகேதுகளுக்கு அப்படின்னு சொந்த வீடு கிடையாது அப்போதைக்கு பயிற்சியாக எங்கே இருக்காங்களோ அந்த சொந்த வீடு இப்போ ராகு பகவானுக்கு வந்து மீன ராசி சொந்த வீடு அடுத்த பயிற்சி வரைக்கும் கேது பகவானுக்கு கன்னி ராசி இப்போ சொந்த வீடு சரியா எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம எல்லோரும் வீட்டுக்குள்ளேயே யாரும் தங்கி இருக்கிறதில்ல பல வேலைகளாக அங்கேயும் எங்கேயும் அலையறோம் ஓடுறோம் அந்த மாதிரி இந்த கிரகங்களும் அவங்கவுங்க வீட்டு இப்போ நான் சொன்னேன் அந்த பன்னெண்டு ராசிகள் அவங்கவுங்களுக்கு ஒரு வீடு சொல்லணும் அதுலேயே இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுவாங்கன்னு நினைக்க வேண்டாம் அவங்களும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க அதற்கு பெயர் பயிற்சின் பேர் எப்படி ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறதுக்கு பெயர் தான் பயிற்சி அதே ராசியிலே இருந்தால் மக்கரம் அல்லது நேராக இருக்கிறது இது ரெண்டும் தான் இப்போ பெயர்ச்சி ஆகிறதுல பார்த்தோம்னால் அதிகப்படியாக ஒரு கிரகத்தில் தங்கி ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படின்னு பண்ணுறது நான்கு கிரகங்கள் மட்டும்தான் ஃபஸ்ட்டு சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார் அப்புறம் பயிற்சி ஆகிடுவார் சூரிய பயிற்சி சந்திர பகவான் வெறும் ரெண்டரை நாள் மட்டும்தான் டூ அண்ட் ஆஃப் டேஸ் அப்புறம் பயிற்சி ரெண்டரை நாளைக்கு பயிற்சியாக இருந்த ஒருத்தர் தான் செவ்வாய் புதன் சுக்கரன்னா நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள் அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நல்லதும் கெட்டதும் நமக்கெல்லாம் தரக்கூடிய கிரகங்கள் ஃபஸ்ட்டு சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படிங்கிறது பண்ணுறார் அதுக்கு அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது பண்ணுறாங்க அப்புறம் குரு பகவான் ஒருவரிடம் ஒரு ராசியில் தங்கி நல்லதும் கெட்டதும் செய்வார் இது பயிற்சி விவரங்கள் எதற்காக சொல்கிறேன்னா இந்த ஒம்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு நமக்கெல்லாம் ஒரே வீட்டிலே அஞ்சாறு பேர் இருந்தாலும் எல்லாம் ஒரே வேலையை செய்கிறது இல்லை அவர் இதில் இருக்கார் இவர் இன்கம் டேக்ஸில் இருக்கார் இவர் கஸ்டம்ஸ் இருக்கார் போலீஸாக இருக்கார் இவர் தாசில்தா பேர் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அலுவலில் இருக்கும் அந்த மாதிரி இந்த ஒம்பது கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் சூரிய பகவானுக்கு என்ன வேலைன்னா ஆத்மகாரகன் பித்திருக்காரகன்னு பேர் நம்முடைய ஆத்மா உதய சம்பந்தமான நோய்கள் அரசியல் அரசாங்கம் அரசு வேலை தவப்புனார் வழி சொத்து தவப்புனார் உடல் நலம் இதெல்லாம் பார்த்துக்கிறது சூரியனோட வேலை சந்திர பகவானுக்கு என்ன வேலைன்னு பார்த்தோம்னா மனோகாரகன் மாத்திருக்காரகன் தாயாரை பற்றி நான் சொன்னேன் தாயார் உடல் நலம் தாஜார் வழி சொத்துக்கள் தாயார் வகையான உறவுகள் மனசு நம்மளுடைய மனோ ரீதியான எண்ணங்கள் செயல்கள் புத்திகள் ஒரு சைக்கார்டிக் ப்ராப்ளம் வர்றது மனோ பயம் வர்றது பதட்டம் வர்றது தெளிவில்லாமல் தெரிகிறது சந்தோஷமாக இருக்கிறது இதுக்கெல்லாம் சந்திரன் தான் காரணம் அவருடைய வேலை அது செவ்வாய் பகவான் பூமிகாரகன் சகோதர காரகன் மருத்துவக்காரகன் இப்படி சொல்லலாம் பூமி நிலம் வீடு விவசாயம் அக்ரிகல்ச்சர் நிலத்தடி நீர் நெடுஞ்சாலை கட்டுமானங்கள் காவல்துறை உணவு மருத்துவம் சகோதர வர்க்கம் இதெல்லாம் அவர் பார்த்துப்பார் உடன் பிறந்தவர்கள் இதெல்லாம் நாலாவது பார்த்தோம்னா புத பகவான் புதனுக்கு என்ன வேலைன்னா வித்யகாரகன் படிப்பு உத்தியோகம் தொழில் வேலை வாய்ப்பு இது தான் அதனால தான் பொன் கிடைத்தாலும் கிடைத்தும் புதன் கிடைக்காதும் பெயர்பட்ட நவகிரகங்களில் மிகவும் முக்கியமான தெய்வத்தில் ஒருத்தர் புதன் அப்புறம் பார்த்தோம்னால் குரு பகவான் குரு பகவானுக்கு மட்டும் இந்த கிரகங்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு ஒன்று உண்டு ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க குரு பகவான் மட்டும் பார்த்தாலே போடுவான் இங்கே இருக்கணுங்கிறதே இல்லை இந்த நேரத்தில் இருந்தால் தான் சிறப்பு குரு பார்க்க கோடி நன்மை அப்போ திருமண பலன் திருமணமாகிறது வம்ச விருத்தி ஏற்படுது பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வஸ்திரங்கள் நகைகள் இல்வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியவன் குரு பகவான் தான் ஒரு திருமணம் பார்க்க பண்ணுறோம்னா குரு பலன் வந்துருச்சான்னு பார்ப்பாங்க குரு பலன் அப்படிங்கிறது குரு எந்த நேரத்தை பார்ப்பார் அவர் உட்காந்து வந்து ரெண்டாம் இடம் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் இங்கெல்லாம் குரு பார்வை ஸோ இந்த இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னா நமக்கு பார்வைப்பட்டுகிறனாலும் அந்த குரு பலன் கிடைக்கும் குருவனுடைய அனுகிரகத்தால் நான் சொன்ன திருமணம் குழந்தை பாக்கியம் சொத்துக்கத்துக்கள் உத்தியோகங்கள் ஆடை ஆபரணங்கள் வஸ்திரங்கள் நகைகள் பொருளாதாரங்கள் இவை எல்லாம் குரு பகவானால் ஏற்படுறது அடுத்தது சுக்கர பகவான் சுக்கரபகவான் அப்படின்னு எடுத்தினால் கலத்திரக்காரகன் திருமண வாழ்க்கை கலமன் மனைவி உறவு சந்தோஷங்கள் தாம்பத்தியம் பொருளாதாரங்கள் வங்கி நிதி நிறுவனம் ஃபினான்ஸ் இதெல்லாம் சுக்கரனுடைய வேலை ஆபரணங்கள் இதெல்லாம் அப்புறம் சனி பகவான் சனி பகவானுக்கு என்ன வேலைன்னா ஒரே வேலை தான் ஆயுளே எடுக்கிறது ஆயுள் காரகன் அதாவது சனிக்கெல்லாம் பயந்துகள் ரெண்டரை வருஷம் இருக்கிறதே அதிகம் அவர் தான் ஏழரை சனி அஷ்டமச்சனி அர்தாஷ்டபட்சனி இப்படி விரையச்சனி கண்டகச்சனி காரகச்சனி மாரகச்சனி ஜென்மச்சனி வாக்குச்சனி வாகனச்சனி பாதச்சனி நிறையா இருக்கு அப்போது சனி இந்தந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குறார் சனி ஆயுளை கொடுக்கக்கூடியவர் ஆயுளுக்கு காரணம் அவர்தான் உடல் நலத்திற்கு அப்போ அவர் வந்து அதனுடைய வேலையை பார்க்குறார் ராகு யோக காரகன் யோகத்தை திடீர் யோகத்தை கொடுப்பவன் ராகு கேது மோட்சகாரர்கள் இறை வழிபாடு ஆன்மீகம் தியானம் தபம் யோகம் ஜபம் இந்த மாதிரி மோட்சத்தை கொடுக்குறது கேது எதுக்காக சொல்கிறேன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு அதில் மிகவும் முக்கியமான தெய்வம் அப்படிங்கிறது எளிமையான தெய்வம் குரு பகவான் குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்திங்கன்னா இருளை போக்குபவன் நடத்தும் நமக்கு இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிற இருளை போக்குவரத்தை குரு தான் வாத்தியார டீச்சரெல்லாம் குருன்னு சொல்லுவோம் நமக்கு தெரியாத சொல்லிக் கொடுத்து நமக்கு அறியாமை அப்படிங்கிற இருளை போக்கி ஞானத்தை உபதேசிக்கிறார் அதுதான் குரு இப்போ நவகிரகங்களில் கிரகங்களில் இருக்கக்கூடிய குருவுக்கு என்ன வேலைன்னா நான் சொன்ன மாதிரி அனைத்து விதமான காரியங்களுக்கும் அவர் பார்வை இருந்தால் தான் அது படும் அந்த காரியம் நடக்கும் குரு பார்வை இருக்கா பாருங்க அப்போ அந்த சூப்பராக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க எதுக்காக இருந்தால்தே குரு அஸ்தபனமோ குரு மூடமோ குரு மறைவோ ஏற்பட்டுறதால் எந்த ஒரு நல்ல காரியமே நம்ம பண்ணுறதில்ல குறிப்பாக ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கங்க ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம் வீட்டில் திருமணம் வைக்கிறோம் அப்படின்னா அன்றைய தினத்தினுடைய கட்டத்தை பார்ப்பாங்க நம்ம ஜாதகம் அப்படிங்கிறது தான் ரெண்டாவது அன்றைய தினத்தினுடைய கட்டத்தில் குரு பகவான் ஏழு எட்டில் குரு வரைஞ்சிருக்காரா பன்னெண்டு குரு வரைஞ்சிருக்காரா குரு பார்வை இருக்கா நம்ம வைக்கிற லக்னத்திற்கு இப்படியெல்லாம் குருவை வைத்துத்தான் அனைத்து காரியங்களுமே தீர்மானிக்கப்படுகிறது குருவில்லா வித்தை பால் குருவில்லைனா அந்த கல்வி பால் குருவில்லாத ஒரு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது பாலாக போயிடும் இப்போ அதனால்தான் ஒம்போதில் குரு குருவை பற்றி ஏன்னா நவ குரு மட்டுந்தான் எல்லாருடைய நட்பு எல்லா நட்பு கிரகமாக வச்சுருப்பார் மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம் நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் குரு அப்போ ஏற்பட்ட அந்த குரு பகவானை பற்றி சொல்லியிருப்போன்னால் நிறையா சொல்லலாம் அவருக்கு பிடித்த வண்ணம் மஞ்சள் கலர் அவருடைய திசை வடக்கு அதாவது தான் வடக்கு வாசல் வீடு வச்சு கட்டுறது உபேந்தருடைய திசை இப்போது அந்த குரு பகவானுக்கு பிடித்த புஷ்பம் முல்லை மலர் சுண்டல் கடலை இதெல்லாம் அவரை திருப்தி பண்ணுறதுக்காக நம்ம இந்த எல்லாம் இந்த குரு தோஷம் உள்ளவர்கள் குரு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை தோறும் ஆலயத்திற்கு சென்று இதெல்லாம் சமர்ப்பித்து நம்ம குரு பகவானை வழிபட்டு வருகிறோம் அப்போது ஒரு இடத்துல வந்து குரு பகவான் அப்படிங்கிற பார்வைப்பட்டால் அந்த இடம் மிகவும் மோசமாக இடமாக இருந்தாலும் அந்த இடம் சுபிக்ஷம் பெறும் அப்படிங்கிறது மிகச்சிறப்பு நிறைய சொல்லிந்தே போகலாம் குரு பகவானை பற்றி சொன்னால் அப்போ ஏற்பட்ட அந்த குரு வக்ரம் அப்படிங்கிறத நடக்குது அதாவது ஒரு குருவருடைய ஒரு ராசியில் தங்கக்கூடிய நேரம் காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆண்டு காலம் அந்த ஒரு ஆண்டு காலத்தில் நேராக நேர்பார்வை நேர்கொண்ட பார்வையாக இருக்கிறதுங்கிறது வேறு பட் ஆனால் வக்கர பார்வை வக்கரகதை திரும்பி நின்று பார்க்குறார் அப்போ பலாபலங்கள் மாறுபடும் வேறுபடும் அந்த வக்கரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு வியாழக்கிழமை என்றைக்கு ஆரம்பிக்குது இந்த வக்கரம் அப்படிங்கிறது அப்புறம் என்றைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் நிறைவு பெறுது வாக்கிய பஞ்சாங்க பிரகார் இந்த மூன்று மாத காலங்களில் நூற்றி பதினாறு தினங்களில் இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை அப்படிங்கிறத பார்க்குறோம் அன்பார்ந்த எங்களுடைய புரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசி நேயர்களுக்கு குரு பகவான் வக்கரகதி பலாபலன்கள் அப்படிங்கிறது தான் தலைப்பு குரு பகவானை பற்றி சொல்லவே வேண்டாம் அவரோட வீடு மீனம் அப்புறம் சும்மாவே அவர் வந்து நல்லா செய்வார் செய்வர் கதிங்கும் பொழுது நிறைய செய்வார் உங்களால் சமாளிக்க முடியாத அளவு வேலைகள் எஃப்ன்னு பார்த்திங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு முதல் மூணு ரெண்டு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி வரைக்கும் உங்களால் முனையால் முடியாது வருமானங்கள் ஒரு பக்கம் குவியும் வேலை செய்கிறதுக்கு முடிவு இரவு பகலாக வேலை செஞ்சாலும் செய்ய முடியாது போகிற இடத்துல உங்களுக்கு ஆர்டர் வேலை கூட ஆள் வச்சாலும் பார்க்க முடியாது ஏன்னா நீங்கள் செய்கிற வேலையை நீங்கள் தான் செய்ய முடியும் மற்ற பேர் கூட இருப்பாங்க உங்கள் வேலையை பார்ப்பாங்க புறாமப்படுவாங்க ஆனால் வேலை பலு அதே சமயம் வருமானம் செய்ய முடியாமல் தடுவார்கள் அவ்வளவு சில காலகட்டத்தில் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் வேலை இல்லாமல் உட்கார்ந்துருப்பீங்க ஒரு அஞ்சுக்கும் பத்துக்கும் கூட பத்தவங்களை எதிர்பார்த்துன்னு கடன் வாங்கியிருந்திருக்கு தற்சமயம் அவ்வளவு வேலையை கொடுத்து இருந்த கடன்கள் அங்கே இருக்கிற கடன் இங்கே இருக்கிற கடன் தெரிந்த கடன் தெரியாத கடன் எல்லாத்தையும் அடைத்து விடுவீர்கள் விறத்தியாயி பொருளாதாரம் ஒரு பக்கம் உயரும் மன மகிழ்ச்சி பெருகும் முகத்தில் பொலிவு உண்டாகும் உடல்நலம் சீராகும் குறிப்பாக அழகு அழகு சார்ந்த பொருட்கள் அழகு சாதனங்கள் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அழகு துறையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த பியூட்டி பார்லர் வச்சுருக்கிறவங்க முடி திருத்தகம் வச்சுருக்கிறவங்க உடற்பயிற்சி கூடங்கள் வைச்சிருக்கிறவர்கள் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் பொருட்கள் மின்சாதன பொருட்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் இந்த மாதிரிலாம் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மைகள் சற்று கூடுதலாக உண்டாகும் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் சேரும் பொண்ணுன்னா தங்கம் இந்த தங்கம் செய்யக்கூடியவர்கள் தங்கத்தை அப்படியே எடுத்து போட்டுக்க முடியாதுல்ல அதை உருவமாக்கணும் இல்லை அதை செய்பவர்கள் விஸ்வகர்மாக்கள் பற்ற வேலைன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி வேலைகள் செய்யக்கூடியவர்களுக்கு மிகச் சிறப்பான யோகம் சொல்லறி வச்சு நடத்தக்கூடியவர்களுக்கு யோகம் பொருட்கள் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மிக்சி கிரைண்டர் இதெல்லாம் எல்லா இருக்குது இருக்குதில்ல வாஷிங் மிஷின் இந்த மாதிரி வீட்டு உபகரண பொருட்கள் செய்பவர்கள் அதை வியாபாரம் செய்பவர்கள் தயாரிப்பவர்கள் இவங்களுக்கெல்லாம் யோகம் இதெல்லாம் குருதா அதிபதி நல்லா தெரிஞ்சுக்கணும் இதுக்கெல்லாம் குரு நல்லா இல்லைன்னா இதெல்லாம் வாங்க முடியாது அப்போது அந்த மாதிரி தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை ஆடைகள் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பட்டு பஞ்சு பருத்தி எல்லா விதமான வஸ்திரங்களும் துணிமணிகளும் தயாரிக்கக்கூடியவர்களுக்கும் நெசவு தொழில் பண்ணுறவங்களுக்கும் இந்த வக்கர பயிற்சி மிகச் சிறப்பாக இருக்குது விளையப்பட வேண்டாம் ஆடை ஆபரணங்கள் அணிகலன்கள் செய்யக்கூடியவர்கள் நவரத்தனங்கள் முத்து வயிறு வயதூரியம் ஸ்டோன் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் கிரானைட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் கற்கள் இந்த மாதிரி பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை சற்று அதிகரிக்கும் தாராளமாக இருக்கும் அதே மாதிரி அரசு துறை அரசியல்வாதிகள் அரசு பணியாளர்கள் இவங்களுக்கு கூடுதல் நன்மை நிதி நிறுவனங்கள் தினாஸ் டிபார்ட்மெண்ட் கொடுக்கல் வாங்கல் வங்கி ஊழியர்கள் ஆசிரியர்கள் குருமார்கள் சொற்பொழிவாளர்கள் பேராசிரியர்கள் ஜோதிடர்கள் அர்ச்சகர்கள் இவங்களுக்கும் நன்மை அறநிலையத்துறை ஆன்மீகத்துறை இதில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அதீதமான நன்மைங்கிறது உண்டாகும் வக்கரகதி பலன்கள் குரு பகவான் வக்கரத்தில் வரும்பொழுது அந்த துறையில் இருக்கிறவங்களுக்குலாம் அபரிமிதமான யோகம் ஆன்மீகத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் லாபம் யோகம் வாகனங்கள் வாங்குறது உங்களுடைய பெயர் புகழ் பரவுறது இந்த மாதிரி ஏற்படுத்துவார் திடீர்னு யோகம் வெளிநாடு போகணும் இன்னைக்கு ரைட்டு தெரியும் நாளைக்கு ரைட் கிளம்பிரும் விஷா வந்துடும் அந்த மாதிரிலாம் திடீர் யோகம் போவோம் பார்த்துட்டு வருவோம் சம்பாதிப்பும் பொருள் சேரும் ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்கிறவங்க இவங்களுக்கு எல்லாத்துக்குமே கூடுதல் நன்மை பலவிதமான நன்மைகள் அப்படிங்கிறது குரு பகவான் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் மிக சிறப்பாக வாரி வழங்குகிறார் அதை நம்ம பயன்படுத்திக்கிறோம் திருமண பாக்கியம் ஏற்படும் கண்டிப்பாக தடைபட்ட திருமணங்கள் நிச்சயிக்கப்படும் விரும்பிய வரணை அடையலாம் அதிலும் யாரை விரும்புகிறோமோ அவங்களே திருமணம் பண்ணலாம் குழந்தை பாக்கியம் உண்டாகும் தடைபட்டு போன திருமணங்கள் நிச்சயிக்கப்படும் வம்சவருத்தி ஏற்படும் பூர்வீக சொத்துக்கள் லாபங்கள் உண்டாகும் கடன் தொல்லை தீரும் உடல் உபாதைகள் நிவர்த்தியாகும் தாயார் தாப்படாக இருக்குதா மருத்துவ செலவு பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் படிப்படியாக நிவர்த்தியாகி உடல் சீராகும் குடும்ப ஒற்றுமை மன அமைதி அப்படிங்கிறது ஏற்படும் அதாவது பொருளாதாரம் வந்துவிட்டாலே மன அமைதி குடும்ப ஒற்றுமை வந்துடும் இந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது பிற சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் எனவே எதற்கும் பயப்பட வேண்டாம் நேயர்கள் மிகச் சிறப்பானது ஒரு நன்மை ஏன்னா மற்ற கிரகங்கள் எதுவுமே சரியில்லை சனி பன்னெண்டில் விரயம் ராகு ஜென்மத்திலே இருக்கார் கேது ஏழில் இருக்கார் கணவன் மனைவி பிரச்சனை இருக்கும் இதெல்லாமே இந்த வக்கரகதி பலன்கள் நமக்கு சாதகமாக இருக்குது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் நன்மை அப்படின்னு சொல்லலாம் மீனராசிக்கு அப்போது இந்த நூற்றுக்கு நூறு சதவிகித நன்மைகளையும் இந்த மீனராசிரியர்கள் நாம் அனுபவிப்போமா அப்படின்னு பார்த்தால் அதற்கு நம் சொந்த ஜாதகம் இடம் கொடுத்தால் மட்டும்தான் அனுபவிக்க முடியும் சொந்த ஜாதகத்தில் குரு நல்ல இடத்துல இருக்கணும் தசாபுத்தி பலன்கள் மற்ற கிரகங்கள் அதை தடுக்காமல் இருக்கணும் இப்போ என்ன பண்ணணும் நம்ம சொந்த ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு தடவை பார்க்கணும் சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துட்டோம்னா அதில் தெரிஞ்சுக்கலாம் இந்த முழு பலாபலங்கள் நம்ம அனுபவிக்க முடியுமா சொந்த ஜாதகமும் நல்லா இருக்கா அப்படிங்கிறத எனவே நமது வினராசினேயர்கள் இந்த வக்கரகதி பயிற்சிக்கு முன்னாடியோ வக்கரகதி ஆயோ ஒரு தடவை சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் எப்படி பார்க்கறதுனால நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோலையே ஸ்க்ராலிங்கில் எங்கள் நம்பர் வரும் அந்த நம்பருக்கு தாராளமாக தொடர்பு கொண்டு உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்த்து இந்த குரு பகவான் வக்ரகதி பலன்களில் கொடுக்கக்கூடிய நூறு சதவிகித நன்மைகளையும் முழுமையாக பெற்று மகிழ்ச்சிகரமாக வாழ்வாங்கு வாழ எல்லாமல்ல இறைவனை பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்